புரட்சி வணக்கம். என்னுடைய பேர் துர்காதேவி. நான் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஆர்கே நகர் தொகுதியில் 47வது வட்டத்தின் வேட்பாளராக நிற்கிறேன். நான் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். எனக்கு சமூக சேவையில் அதிக ஆர்வம் உண்டு. அதே போல் அரசியலிலும் ஈடுபாடு உண்டு. 9 மாத நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்னா நான் ஏன் அரசியலுக்கு வரணும்? ஏன்னா எனக்கு மார்ச் 1ஆம் தேதி டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க. மீனம்மாள் நகரில் இருக்கிற மருத்துவமனையில் தான் எனக்கு டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க. நான் இந்த வாரத்தில் 2 முறை எனக்கு செக்கப்புக்கு போகணும். அந்த செக்கப்புக்கு போகும்போது அந்த சாலையை கடக்கும்போது எனக்கு பிரசவ வலியே வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப படு மோசமாக இருக்குது அந்த சாலை. பத்தாததுக்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குது. 2 ரயில்வே கேட் இருக்குது. அதெல்லாம் தாண்டி போய் நான் ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ண போனால் சரியாக கழிப்பிடம் சரியாக இருக்காது. அதே போல் தண்ணீர் குடிக்கிறதுக்காக தண்ணீர் எடுத்தோம்னா அந்த தண்ணீரும் படு மோசமாக இருக்குது. ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டருங்களே மினரல் வாட்டரை வச்சு தான் குடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தண்ணீரும் சரி கழிப்பிடமும் சரி ரொம்ப மோசமாக இருக்குது. என்ன மாதிரி கர்ப்பிணி பெண்கள் அங்கே மருத்துவமனை அணுகும் போது எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்களோ தெரியல. இதெல்லாம் பல நாள் மாற்றணும்னு எல்லாருமே நினச்சதுண்டு. ஆனால் எதுவுமே செயலில் காட்ட முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட பணமும் இல்லை, அந்த அளவுக்கு அதிகாரமும் இல்லை நம்மக்கிட்ட. எனக்கு இப்போ இந்த வேட்பாளர் வாய்ப்பு வந்து இப்போ எனக்கு கிடச்சிருக்கு. இந்த வாய்ப்பினை நான் சரியான முறையில் பயன்படுத்தி மக்களுக்காக நல்லது செய்வேன். 47வது வட்டத்தில் நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறதுக்காக போகும்போது மக்கள் எங்களை தேடி வந்து அவங்களோட பிரச்சனைகளை சொல்கிறாங்க. அவங்களோட குறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியான சாலை வசதி இல்லை. சரியான சாலை வசதி இருந்தாலும் அங்கே சின்ன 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 வீடாக தான் இருக்குது. அந்த வீட்டில் சரியான எந்த ஒரு வசதியும் இல்லை. கழிவுநீர் அந்த இடத்துல போயிட்டு தான் இருக்குது. அந்த இடத்துலையே அவங்க சமையல் செஞ்சு சாப்பிட்றாங்க. பக்கத்துலேயே வேறு குப்பையெல்லாம் கொட்டுறாங்க. ரொம்ப படு மோசமான நிலையாக இருக்குது அந்த வட்டத்தில். வீடு இருக்குது, வீடு இருந்தும் கழிப்பிடம் இல்லை. கழிப்பிடம் இருந்தாலும் அந்த கழிவுநீர் போகிறதுக்கான எந்த ஒரு கால்வாயும் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்கள் வந்து என்கிட்ட சொல்கிற குறைகள் என்னென்னா, நாங்கள் வந்து பொது கழிப்பிடத்தை தான் பயன்படுத்துகிறோம். எங்களுக்குன்னு எங்கள் வீட்டுக்குன்ட்டு கழிப்பிட வசதி வேணும்ன்ட்டு நாங்கள் அதிகாரிங்கிட்ட கேட்கும்போது அவங்க கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு 80,000 இல்லைன்னா 1 லட்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் எங்கேருந்து போகிறது அந்த பணத்துக்கு அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட கேட்குறாங்க. 2022 இன்னமும் கழிப்பிட வசதியே இல்லைன்னா அது ஆர்கே நகர் தொகுதியில் 47வது வட்டம்தான்.
மக்கள் வந்து என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, ஏன் இந்த மாதிரி நிற மாசமாக இருக்கிற இந்த நிலையில நீ ஏன் இவ்வளோ நடந்து வந்து கஷ்டப்படுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரே பதில் என்னென்னா, நான் படுற கஷ்டம் இந்த 10 மாதம்தான். ஆனால் நீங்கள் தவறான ஒரு அதிகாரியை தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா 60 மாதம் கஷ்டப்படுவீங்க. ஏற்கனவே அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க. இதிலிருந்து உங்களை மீட்டெடுக்கிறதுக்கு தான் நான் இந்த களத்தில் இறங்கியிருக்கேன். இந்த உள்ளாட்சியிலையாவது நல்லாட்சி மலரட்டும். இனிமேலும் உதயசூரியனுக்கும் ரெட்டை இலைக்கும் ஓட்டு போடுறதை விட்டுட்டு நமக்கு சோறு போடுற விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க.
எங்கள் உயிருக்கினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
நன்றி.
நடக்கவிருக்கிற பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமை சேர்க்கும் வாய்ப்பாக மதிப்புமிக்க உங்கள் வாக்குகளை விவசாய சின்னத்தில் செலுத்தி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். உள்ளாட்சியில் மலரட்டும் நல்லாட்சி.